குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பூஜை ரூமில் விளக்கேற்றும் போது எப்போதும் இல்லாமல் தீபம் ரொம்ப பிரகாசமாக எரியும். கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது பல்லி நம்மளுடைய பூஜை ரூமில் எப்போவுமே சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இறை சக்தி அதிகமாக இருக்கிற இடத்துல பல்லி சத்தம் போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் குலதெய்வம் நடமாட்டம் இருந்தாலும் பல்லி சத்தம் இட்டு கொண்டே இருக்கும். வீட்டில் சந்தன நறுமணம், விபூதியின் நறுமணம், பூவின் வாசம் போன்றவை வந்தாலும் வீட்டில் குலதெய்வம் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சில குடும்பத்தில் கருப்பன், ஐயனார், முனி இவங்கெல்லாம் ஆண் தெய்வங்களாக குலதெய்வமாக இருக்கும். இவங்க குலதெய்வமாக இருக்கிறவங்க வீட்டில் சுருட்டு வாசனை திடீர்னு வரும். அப்போ அந்த குலதெய்வம் அவங்க கூட இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு நாம் வீட்டுக்கு திரும்பும்போது கோயிலில் எலுமிச்சம்பழம் தருவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில் வைக்கும்போது கெட்டு போயிடுச்சுன்னா குலதெய்வம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லை, அது நாள் ஆக ஆக சுருங்குமே தவிர கெடாமல் அப்படியே இருந்துச்சுன்னா குலதெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா வீட்டில் நல்ல காரியங்களை பற்றி பேசும்போதோ சுப நிகழ்ச்சிகளை பற்றி பேசும்போதோ பேசி முடித்து ஒரு சில மணி நேரத்தில் யாராவது கோயிலிருந்து கொண்டு வந்து பூ கொடுப்பாங்க, இல்லை குங்குமம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சுப சகுனங்கள் நடந்தால் நம்ம வீட்டில் நம்ம கூட நம்ம குலதெய்வம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்..